மெதமகனுவர கல்லைவத்த பகுதியில் வீடொன்றின் மீது இன்று அதிகாலை மண்மேடு சரிந்து விழுந்தது. அதில் சிக்குண்டு பதினாறு வயதான சிறுவன் உயிரிழந்ததுடன் மேலும் நால்வர் காயமடைந்தனர். உயிரிழந்த சிறுவனின் தாய், பாட்டி, இரு சகோதரிகள் ஆகியோர் காயமடைந்துள்ளனர். அவர்களின் நிலைமை கவலைக்கிடமென தெரிய வந்துள்ளது. பதுளை பண்டாரவளை பிரதான வீதியின் தெமோதர பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து இவ்வீதியூடான வாகன போக்குவரத்து தெமோதர கல்வளவுக்கு அருகில் ஒரு மருங்குக்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. கல்வல மற்றும் தெமோதர ஜெய சுத்திகரிப்பு நிலையத்திற்கு அருகிலான பகுதியில் இம்மண் சரிவினால் நீர் விநியோகம் தடைப்பட்டுள்ளது. குழாய் சேதமடைந்துள்ளது. இதேவேளை கனமழை காரணமாக அக்குரச மற்றும் அதனை அண்மித்த பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளதால் போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. நெல்வளா கங்கை பானதுகம பகுதியில் பெருக்கெடுத்துள்ளது. தொடர்ச்சியாக பெய்து வரும் மழையினால் கிழக்கு மாகாணத்தில் கடும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மட்டக்களப்பு களப்பில் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதுடன் மட்டக்களப்பு பகுதி நீரில் மூழ்கியுள்ளது. மட்டக்களப்பு கொழும்பு பிரதான வீதியும் நீரில் மூழ்கியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதேவேளை இடியுடன் கூடிய மழையினால் ஏற்படக்கூடிய தற்காலிக காற்று மற்றும் மின் தாக்கங்களினால் ஏற்படும் பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
දිවයිනේ උතුරු සහ නැගෙනහිර පළාත්වල විටින් විට වැසි ඇති වීමේ හැකියාවක් තියෙනවා.
நாட்டின் வடக்கு கிழக்கு பகுதிகளில் அவ்வப்போது மழை பெய்யும்.
දිවයිනේ අනෙකුත් ප්‍රදේශවල සවස් කාලයේදී හෝ රාත්‍රී කාලයේදී තැනින් තැන වැසි හෝ මීදුම් සහිත වැසි ඇති වෙන්න පුළුවන්.
ஏனைய பகுதிகளிலும் மாலை அல்லது இரவு வேளையில் மழை பெய்யும்.
විශේෂයෙන් බස්නාහිර සහ සබරගමුව පළාත්වලත් ගාල්ල සහ මාතර දිස්ත්‍රික්කවලත් ඇතැම් ස්ථානවලට මිලිමීටර් හැත්තෑ පහට වැඩි තරමක තද වැසි ඇති වීමේ හැකියාවක් තියෙනවා.
விசேடமாக மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லி மீட்டருக்கும் அதிக பலத்த மழைக்கு சாத்தியம் உள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, ஊவா மற்றும் தென் மாகாணங்களின் சில பகுதிகளில் காலை வேளையில் பனிமூட்டத்துடன் கூடிய நிலைமை காணப்படும்.
බස්නාහිර, සබරගමුව, මධ්‍යම, ඌව සහ දකුණු පළාත්වල ඇතැම් ස්ථානවලට උදෑසන කාලයේදී මීදුම් සහිත තත්ත්වයක් ඇති වෙන්නත් පුළුවන්. දිවයින වටා වන මුහුදු ප්‍රදේශවල තැනින් තැන වැසි හෝ මීදුම් සහිත වැසි ඇති වෙන්න පුළුවන්.
நாட்டை சூழவுள்ள கடல் பகுதியில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யலாம்.
දිවයින වටා වන මුහුදු ප්‍රදේශවල සුළං නැගෙනහිර හෝ ඊශාන දෙසින් පමණ අතර සුළඟේ වේගය පැයට කිලෝමීටර් විස්සත් තිහත් අතර අගයක පවතින්නේ.
நாட்டை சூழவுள்ள கடல் பகுதியில் காற்றானது மணிக்கு இருபது முதல் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசலாம். ஆனால் முல்லைத்தீவிலிருந்து காங்கேசன்துறை மன்னார் ஊடாக புத்தளம் வரையிலான கரையை அண்மித்த கடல் பகுதிகளில் காற்றானது அவ்வப்போது நாற்பது முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசலாம்.
නමුත් මුලදී උස්ට කන්පසත්තුරේ සහ මන්නාරම හරහා පුත්තලම දක්වා පවතින මුහුදු ප්‍රදේශවල සුළඟේ වේගය විට විට පැයට කිලෝමීටර් හතළිහ හතළිස් පහ පමණ දක්වා වැඩි වීමේ හැකියාවක් තියෙනවා. මේ නිසා එම මුහුදු ප්‍රදේශ විටින් විට තරමක රළු ස්වභාවයක් ගැනීමට ඉඩ තියෙනවා.
இந்த கடல் பகுதி கொந்தளிப்பாக இருக்கும்.